Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காயம் வச்சு எப்படி வெங்காய வடகம் ஈஸியாக செய்யலான்ட்டு. இன்றைக்கி பண்ணுறது ஃப்ளாட் வடகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கவங்க வடகம் போட முடியாது அப்படின்வாங்க. ஆனால் அதை நம்ம ஈஸியாக எப்படி போடலான்றதை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ நான் ஒரு ½ கேஜி போல் சின்ன வெங்காயம் வந்து தூளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ½ கேஜி நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டா போதும். இதை மிக்சியில் கிரைண்டரில் இதெல்லாம் அரைச்சி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தூளாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ½ கேஜிக்கு வந்து ஒரு 200 கிராம் போல் பூண்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன், தோலோடு போட்டிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை இது மாதிரி உருவி வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், 100 கடலைப்பருப்பு, 100 கடுகு, 50 உளுத்தம்பருப்பு, 50 சோம்பு, 50 சீரகம். இப்போ இதை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ நான் வந்து அரை கிலோ போல் சின்ன வெங்காயம் தூளாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு கையளவுக்கு என்ன பண்ணுங்கள், பச்சை கருவேப்பிலை அதை அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. வடகத்துக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்லா ஊற ஊற அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு அது வந்து ஒரு 50 கிராம் இருக்குது, அதையும் அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் அது ஒரு 50 கிராம், உடைச்ச உளுத்தம்பருப்பு அது ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. சோம்பு அதுவும் ஒரு 50 கிராம். எல்லாமே 50 50 கிராம் போடணும். ஆனால் கடுகு பார்த்திங்கன்னா 100 கிராம் போடணும். ஸோ அதையும் ஒரு 100 கிராம் போல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நமக்கு மஞ்சள் தூள் வந்து நிறைய போட்டால் தான் இது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். நல்லா பரவனா மாதிரி போடுறதுக்கு மஞ்சளுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா நல்லா சாரல் மாதிரி நான் நிறையவே தூவிக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு நம்ம நிறைய மஞ்சள் தூவுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நிறையவே தூவிக்கிறேன். 2 ஸ்பூன் போல் தூவிக்கோங்க. ஸோ நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த வடகம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு அதையும் அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் போல் பூண்டு நல்லா மிக்சியில் போட்டு எடுத்திருக்கேன், அதையும் அப்படியே மேலே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம போட்டிருக்கிறத நல்லா கையில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ வடகம் பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் கிரைண்டரில் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா கல்லில் ஆட்டி எடுத்து இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வெயிலில் காய வைக்கணும். திருப்பி அதை எடுத்துகிட்டு வந்து நல்லெண்ணெய் போட்டு, அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய் போட்டு திருப்பி பிடிச்சி காய வைக்கணும். அதை மாதிரி ஒரு 15 நாள் உருண்டை உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி காய வச்சு காய வச்சு எடுப்பாங்க. அது பெரியவங்க தான் செய்வாங்க. யங்ஸ்டர்ஸ் நியூ கமர்ஸ் இவங்கெல்லாம் செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு வடகன்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வருது.
சில வந்து பாரம்பரியமாக சிலர் வந்து கல்யாணம் செய்து கொடுக்கும்போது வடகம் வந்து செய்து கொடுத்து அனுப்புவாங்க அம்மா வீட்டிலேருந்து. அது ஒரு மரபுன்னு இருக்கும். ஸோ அதை மாதிரி வடகம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. வடகம் வந்து மோஸ்ட்லி போட முடியாது அப்படின்ற காரணத்தாலேயே வந்து யாரும் அவ்வளோவா போடுறதில்ல. இது வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். திருப்பி இதுக்குள்ளெல்லாம் வந்து சரியான ஈரப்பதம் போகாமல் நம்ம வச்சோம்னா புழு வந்து இதில் தங்க ஆரம்பிச்சிடும். அதனாலேயே வந்து சில பேர் போட மாட்டாங்க. சில பேர் வந்து நமக்கு இது செட் ஆகாது, இது நமக்கு போட வராது அப்படின்ட்டு விட்டுடுவாங்க. ஆனால் வந்து வடகம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இதை மாதிரி நீங்கள் அரைச்சோம், தண்ணி விட்டு அரைச்சோம், அப்படி கலந்து போட்டோன்னா தான் வந்து சீக்கிரம் புழு பூச்சிலாம் பிடிச்சிரும். ஜஸ்ட் இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு இதை அப்படி போட்டுட்டு ஒரே ஒரு பெசறு பெசரி இப்படி அடை மாதிரி தட்டிட்டு ஒரு 10 நாள் ஒரு 5 மணி நேரம் வெயில். இப்போ என்னோடய ஃப்ளாட் சிஸ்டமில் வந்து என்னோடய பால்கனியில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரம் தான் வெயில். ஈஸ்ட்லேருந்து வர வெயில் பார்த்திங்கன்னா 5 மணி நேரம் 4 மணி நேரம் தான் கிடைக்கும். வெஸ்ட்டுக்கு போகும்போது எனக்கு வெயில் கிடைக்காது. ஸோ அந்த 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் வெயிலே வந்து இந்த வடகத்தை இப்படியே முறுமுறுன்னு காய வச்சிங்கன்னா பல பலன்னு ஆகிடும். ஸோ இதை மாதிரி உதிரியாக இருக்கும்போது டபுளாக ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 6 மந்த் வரையும் கூட ஒன்றுமே ஆகாது. நான் இதில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயோ விளக்கெண்ணெயோ எதுவுமே ஊற்ற மாட்டேன். ஏன்னா எண்ணெய் ஊற்றி வைக்கிறோம், கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா ஸ்டோர் பண்ணுறோன்னும் போது என்ன ஆகிடும், ஒரு மாதிரி எண்ணெய் வாசனை சிகிடு வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் நான் எண்ணெயும் போட மாட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணையும் போட மாட்டேன். ஜஸ்ட் இதை அப்படியே பிசைஞ்சிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா அப்படியே அழுத்தி வச்சுட்டு வெயிலில் பார்த்திங்கன்னா அப்படியே பரப்பி பால்கனியில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எடுத்து உள்ளே வச்சுருவேன். அடுத்து இப்படி எடுத்து வைப்பேன். ஜஸ்ட் இந்த பிளேட்டை மட்டும் எடுத்து எடுத்து வைப்பேன். ஒரு 2 டேஸ்க்கு ஒரு டைம் இதை மாதிரி உதிரி உதிரி அப்படி கலந்து கலந்து வச்சுட்டே இருப்பேன். ஸோ இது பார்த்திங்கன்னா சிம்பிள் தான் இது. இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பால்கனியில் 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் வெயில் இருந்தாவே போதும். இதை மாதிரி உதிரியாக இருக்குது, நம்ம அரைக்கலை அப்படின்ற பட்சத்தில், உருண்டை பிடிக்க போகிறதில்ல அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம வச்சு வச்சு நம்ம ஒரு 4 டேஸ் 5 டேஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு காஞ்சிரும். 3 மந்த்ஸ் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படின்னும்போது நல்லா ஒரு 10-15 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதை ஸ்டோர் பண்ணிட்டோன்னா வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரைக்கெல்லாம் இந்த மாதிரி வடகம் வந்து தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். கீரை வந்து மசியல் பண்ணுறோம் அப்படின்னும் போது வடகம் போடலைன்னா உங்களுக்கு அந்த கீரை பார்த்திங்கன்னா டேஸ்ட்டே இருக்காது. ஸோ இது எந்தளவுக்கு நல்லா இப்படி பிசைஞ்சு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு வடகம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 2 ஹவர்ஸ் இதை மாதிரி நல்லா அமுத்தி வச்சுட்டு இந்த எல்லாம் வந்து அந்த வெங்காய சாரோட அந்த இன்க்ரீடியன்ஸ் ஃபுல்லாக ஊறிடுச்சுன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். நீங்கள் காரக்குழம்பு வந்து வெறும் கடுகு போட்டு வச்சு பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி வடகம் காய வச்சுட்டு வடகம் போட்டு வச்சு பாருங்கள், டேஸ்ட் அதோட டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வடகம் நம்ம போட்டு வச்சுட்டோன்னா வடக துவையல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடகத்தில் சட்னி பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். திடீர்னு நமக்கு தேவைன்னும் போது இந்த வடகம் வச்சு சட்னி பண்ணோன்னா இட்லிக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வடகம் நல்லா காஞ்ச பிறகு இதில் எப்படி நான் உங்களுக்கு துவையல் செய்கிறது அப்படின்றத காட்டுறேன். துவையல் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஊற வச்சதை ஜஸ்ட் இப்படி பண்ணிவிட்டு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த பிளேட்டை ஒரு 10 நாள் வச்சு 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 பால்கனியில் வச்சு நம்ம எடுத்தாவே சூப்பராகிடும். ஈஸியாக நமக்கு பெரியவங்க யாருனா போட்டு தரணும். கடைகளில் பார்த்திங்கன்னா இப்போ வடகம்லாம் அந்தளவுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ கடைகளில் வந்து நம்ம தேடி பிடிச்சிலாம் எடுக்க முடியாது. ஆனால் இந்த வடகம் போட்டிங்கன்னா எல்லா சமையலோட மனமும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். காரக்குழம்புக்கு வடகம் போடாமல் வச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டு தான், வடகம் போட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். ஸோ இப்போ நம்ம காய வச்சது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுண்டு நல்லா கேட்கும். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இப்போ வந்து மரபுப்படி பண்ணுறாங்க, அப்படி ட்ரெடிஷ்னலாக பெரியவங்க பண்ணுறாங்கன்னும் போது அந்த ஈரத்துலேயே விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பிடிச்சி ரவுண்ட் ரவுண்டாக வச்சு அந்த உருண்டை காய வச்சு காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணுவாங்க. இப்போ நான் ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கேன், எனக்கு இந்த அளவுக்கு தெரியாது, புதுசாக நான் சமைக்க வரேன் அப்படின்னும் போது நீங்கள் இதை மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மந்த்ஸ் இல்லை 6 மந்த்து கூட இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக காய வச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ ஈஸியாக உங்களுக்கு எப்படி வடகம் போடுறது அப்படின்னு சொல்கிறதுக்காக இது வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுற வடகம் போடுற டெக்னிக். ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து எப்படி வடகம் போடுறது அப்படின்றத சொல்லி கொடுத்தது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதோட ரிசல்ட்டை பற்றி. ஸோ வடகம் வந்து கஷ்டன்றது கிடையவே கிடையாது. ஸோ இப்போ இதை வச்சு நான் கொஞ்சம் போல் இப்போ தயிர் சாத்துக்கு எப்படி தொகையல் அரைக்கலான்றதை பார்க்கலாம். இருக்க வடகத்தையை ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. ஒரு கையளவு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அது, அதனால் போட்டுக்கோங்க. ஸோ அது நல்லா பொரிஞ்சதுனால தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பொரிய விட்டுருங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் காம்பை எடுத்து காம்பை மிளகா அரைக்கிறதுக்கு கொடுத்துட்டு இதை மாதிரி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு 4 மிளகா போல் போட்டுக்கோங்க. ஸோ இந்த வடகமும் 4 காஞ்ச மிளகாவும் நல்லா பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ வடகம்ன்றது இனிமேலிருந்து நீங்கள் கண்டிப்பாக சமையலை சேர்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. ஸோ வடகம்ன்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. ஸோ வெங்காய வடகம் நம்ம தாளிச்சோன்னா இப்போ பாருங்கள், நல்லா வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ எல்லா ஐட்டம்ஸும் வந்து பெரியவங்க தான் செய்வாங்க, நமக்கு வராது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா ஐட்டம்ஸும் வந்து எப்படி ஒரு ஷார்ட்டாக பண்ணலாம், ஈஸியாக எப்படி நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஈஸியாக எப்படி எப்படி எந்தெந்த டிஷ்ஷெல்லாம் செய்யலான் போது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அதை. ஸோ இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இதை எப்படி நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஜஸ்ட் அந்த பெல் பட்டன் மட்டும் அப்படி கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இது இந்த கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு இந்த வடவை துவையல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் லேசாக நல்லா பொரிச்சுக்கோங்க. வடக துவையல் கொஞ்சம் கலர் நல்லா இருக்கணுன்றதுக்காக லைட்டாக மஞ்சள் போட்டுக்கோங்க. ஏன்னா கருப்பாக இருக்கும், அதனால் மஞ்சள் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பத்தை அதையும் போட்டுக்கோங்க.
ஏன்னா வந்து எப்படியா இருந்தாலும் அந்த வடகம் லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்க தான் செய்யும், நல்லா வெங்காயம் வந்து காஞ்சி இருக்கிறதால. அதனால் இந்த தேங்காய் பால் லைட்டாக போடுறோம் அப்படின்னும் போது அதோட கசப்பு தன்மை போயிட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக மறக்காமல் ஒரு 10 பல்லு போல் தேங்காய் பத்தை போட்டுக்கோங்க. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் போல் கழுவு போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ நல்லா தொர தொரன்னு அரைச்சிப்போம். துவையலுக்கு வந்து தொர தொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் இப்போ தொர தொரன்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். மனசில் உங்கள் இதே தெரியுங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த வடகத்தை தேங்காய் போட்டு தொர தொரன்னு இது மாதிரி தொர தொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தொர தொரனே அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த வடகம் தேங்காய் பத்தை அரைச்சதை என்ன பண்ணுங்கள், நல்லா இந்த எண்ணெயில் கலந்து விட்டுக்கோங்க. புளி வந்து நம்ம கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கோம். ஒரு தக்காளி பழ அளவுக்கு புளி போட்டால் தான் நமக்கு தயிர் சாதத்துக்கு இந்த வடக துவையல் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ இது சூடாக சாதம் இருக்குது, அப்புறம் நல்லெண்ணெய் போட்டு இதை போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். சூடான சாதத்துக்கு நல்லெண்ணெய் நெய் போட்டு இந்த வடக துவையல் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.